நீங்கள் புதுசாக பெட்டு வாங்கியிருக்கீங்களா அல்லது ஏற்கனவே பெட்டு வச்சுருக்கீங்களா, அதனோட வேக்சினேஷன் ஷெட்யூல் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். Myself doctor Arumugam, veterinary consultant. ஜென்ரலாக பப்பு வேக்சினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ முதல்ல அந்த டவுட்ஸ் என்னென்னு தெரிஞ்சுட்டு அதை கிளாரிஃபை பண்ணிடுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக பப்புக்கு வேக்சினேஷன் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஏஜ் எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா 45 டேஸ் நினைக்கிறீங்க. பட் அப்படி கிடையாதுங்க. உண்மையாலுமே 45 டேஸில் வேக்சினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது கிடையாது. பப்புக்கு எந்த ஏஜில் வேக்சினேஷன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வேக்சினேஷன் ஷெட்யூலில் சொல்கிறத தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, வேக்சின் போட்டால் ஃபீவர் வருமானு கேட்பாங்க. அதாவது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபாரின் பாடி உள்ளே போச்சுனாலும், அதாங்க வைரஸ் அப்படிங்கிறதே ஒரு ஃபாரின் பாடி தான், அதை இன்ஆக்டிவேட் பண்ணி தான் நம்ம வேக்சின் அப்போ செலுத்த போகிறோம். அந்த மாதிரி எந்த ஒரு ஃபாரின் பாடி உள்ளே போனாலுமே நம்மளுடைய பாடி மெக்கானிசமே, நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, அனிமலுடைய பாடி மெக்கானிசம் அப்படி தான், அந்த வைரஸுக்கு எதிராக அல்லது அந்த ஃபாரின் பாடிக்கு எதிராக வந்து டிஃபென்ஸ் மெக்கானிசம் செயல்பட்டு அது வெளியே தள்ளணும்னு நினைக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் அப்போ வந்து ஃபீவர் வரும். ஸோ இதனால தான் நம்ம வேக்சின் போட்டால் ஃபீவர் வர்றதுக்கான காரணம். பட் இந்த ஃபீவர் வந்து செல்ஃப் லிமிட்டிங், நம்மளுடைய பாடி மெக்கானிசமே அதை நார்மல் பண்ணிடும். சில சமயம் 1 or 2 days வந்து ஃபீவர் அதிகமாகிட்டே இருக்குது அல்லது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக பப்பா வெட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறது நல்லது. மோஸ்ட்லி வந்து இந்த வேக்சினேஷனால் வரக்கூடிய ஃபீவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவைப்படாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சில பேர் நோய் வந்ததுக்கப்புறம் தான் இந்த நோய் வேக்சினேஷன் போடாதனால தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் நீ வேக்சின் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஜென்ரலாக வந்து நோய் வந்ததுக்கப்புறம் வேக்சின் போடக்கூடாதுங்க. வேக்சின் டிசீஸ் வந்ததுக்கப்புறம் போடுறதுனால டிசீஸ்னுடைய தாக்கம் அதிகமாகுமே தவிர குறையிறதுக்கு ஒருபோதும் வாய்ப்பில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வேக்சின் போட்டதுக்கப்புறம் குளிக்க வைக்கலாமான்னு கேட்குறீங்க. இதுக்கு ஜென்ரலாக சொல்ல போனோம் அப்படின்னா, வேக்சின் போடுறதுக்கு முன்னாடி குளிக்க வைக்கிறது நல்லது, போட்டதுக்கப்புறம் 2 to 3 days வந்து குளிக்க வைக்காமல் இருக்கிறது சிறந்தது. எதனால் வேக்சின் போடுறதுக்கு முன்னாடி குளிக்க வைக்க சொல்கிறோம் அப்படின்னா, ஸ்கின்னில் வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் நிறையா இருக்கும். டியூரிங் வேக்சினேஷன் அப்போ வந்து எந்த ஒரு ஆன்டிசெப்டிக் வச்சு ஸ்கின்னை க்ளீன் பண்ணிவிட்டு வேக்சின் போடுறது கிடையாது. இதனால் என்ன ஆகுனா, சப்போஸ் நம்ம வேக்சின் போடும்போது நீடில் வழியாக ஸ்கின்னில் இருக்கிற டெப்ரிஸ் எல்லாம் வந்து ஸ்கின்னுக்கு அடியே போயிட்டு அதனால் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் ஆப்சஸ் கூட டெவலப் ஆகும். அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வேக்சினேஷனுக்கு முன்னாடி குளிக்க வைக்கிறது நல்லது. வேக்சினேஷனுக்கு அப்புறம் ஒரு 2 to 3 days குளிக்க வைக்காது இருக்கணும். காரணம் என்ன, சில சமயம் சில டாகுகளில் வந்து ஃபீவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குளிக்க வைக்கும்போது அதனோட ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்னால கண்டிஷன் வந்து அக்ரவேட் ஆகும். ஸோ வேக்சினுக்கு முன்னாடி குளிக்க வைங்க, வேக்சினுக்கு அப்புறம் 2 to 3 டேஸ்க்கு அப்புறம் குளிக்க வைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வேக்சின் போட்டால் சில டாகுகளில் அனஃபைலேட்டிக் ரியாக்ஷன் காஸ் பண்ணும். அதாவது வேக்சினுடைய ஒவ்வாமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் என்ன ஆகுனா தடிப்புகள் அல்லது கொப்பளங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கண்டிஷனில் என்ன பண்ணணும் அப்படின்னா, வேக்சின் போட்டு ஒரு 5 to 10 minutes அங்கேயே அல்லது கிளினிக்லேயோ அல்லது நீங்கள் வேக்சின் போடக்கூடிய இடத்துலையோ வந்து ஒரு 10 to 15 minutes வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறது நல்லது. சில டாகுகள் அப்படி அனஃபைலாட்டிக் ரியாக்ஷன் காட்டுச்சு அப்படின்னா இமீடியட்டாக வெட்டுட்டு எடுத்துகிட்டு போய் அதுக்குரிய ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா, வேக்சின் போட்டால் நோயே வராதான்னு கேட்குறீங்க.
வரும், ஆனா வராது.
பட் இதுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா நோய் வராதுன்னு எந்த ஒரு 100% ஆணித்தரமான உத்தரவாதம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன டாக்டர் அப்புறம் எதுக்கு வேக்சின் போடுறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது இந்த வேக்சின் அப்படிங்கிறது எப்போ வந்து நோய் வராத தடுக்கு அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஹெர்ட் இம்யூனிட்டி டெவலப் ஆகும்போது. ஹெர்ட் இம்யூனிட்டி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஏரியாவில் ஒரு 100 டாக் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த 100 டாக்கில் மோர் தென் 80% அல்லது 90% ஆஃப் the tax வந்து நம்ம வேக்சினேஷன் போட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வைரஸ் வந்து அந்த ஏரியாவில் வந்து உட்காரதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. காரணம் என்ன, எல்லா டாக்லையும் இம்யூனிட்டி டெவலப் ஆயிருக்கும். ஸோ அந்த ஏரியாவில் வந்து அந்த டிசீஸ்னுடைய அவுட் பிரேக் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் இந்தியாவை பொறுத்தளவு ஹெர்ட் இம்யூனிட்டி 80% அச்சீவ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து டிசீஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் வேக்சின் போட்டால் 100% வந்து உங்கள் டாகுக்கு வந்து நோய் வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படி நோய் வந்தாலும் அந்த டிசீஸ் வந்தால் கூட நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்னால லைஃப் த்ரெட்னிங் இல்லாமல் கண்டிப்பாக லைஃப்பை சேவ் பண்ண முடியும். காரணம் எதனால் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே அதுக்கு இம்யூனிட்டி டெவலப் ஆகிருக்கும் அந்த பர்டிகுலர் டிசீஸ்க்கு எதிராக. ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக அந்த டிசீஸ்லேருந்து முழுமையாக ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெட்டர் வேக்சின் போடுறதா நல்லது. அடுத்தது இனி எப்போ எந்தெந்த ஏஜில் பப்புக்குரிய வேக்சின் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, பெரும்பாலான பப்பு நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்டால் பக்கத்தில் இருக்கிற ஒரு பெட் ஷாப்பில் இருந்தோ அல்லது தெரிஞ்சவகிட்ட இருந்தோ வாங்குகிறோம். ஸோ தெரிஞ்சவகிட்ட வாங்கும்போது அதனோட ஏஜை கண்டிப்பாக என்னென்னு தெரிஞ்சுட்டு வாங்கிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த ஏஜில் வேக்சின் ஏதாவது ஏற்கனவே பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அந்த வேக்சின் என்ன வேக்சின் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயிலுமே, பூச்சி மருந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, அதாவது டிவார்மிங் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது ஏதாவது வேணும்னா அந்த வீடியோ போய் பின்னாடி பாருங்கள், நம்மளுடைய பேஜில் இருக்கும். ஸோ அந்த வீடியோ படி வந்து இருக்கக்கூடிய டிவார்மிங் ஷெட்யூல் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படி வேக்சின் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். ஜென்ரலாக எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா 45வது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பப்புக்கு வந்து வேக்சின் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. பட் அப்படி கிடையாது. அதனோட ஏஜ் 45 நாள் முன்னாடியே வந்து நம்ம வேக்சின் போடலாம். எந்த ஏஜில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா பப்புனுடைய ஏஜ் 4லேருந்து 6வது வாரம் 28 நாள் முடிஞ்சதுக்கப்புறமே நம்ம வேக்சினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. டாகுக்கு வீனிங் பீரியட் அப்படின்னு பார்த்தா 45 டேஸ் அண்ட் எபோ தான், 6 வீக்ஸ் அண்ட் எபோ தான் வந்து வீனிங் பீரியட். ஆனால் நம்ம அந்த அளவுக்குலாம் டைம் இப்போ விடுறதில்ல. பெரும்பாலும் 30 டேஸ் ஆனாவே வந்து மதர்லேருந்து பப்பை பிரித்து கூட்டிகிட்டு வந்துடுறீங்க. ஸோ 30 டேஸில் கூட்டிகிட்டு வந்துட்டாவே வந்து அதனோட மெட்டல் ஆன்டிபாடி வந்து கொலஸ்ட்ரம் கிடைக்காதனால குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணுன்னா வேக்சின் பண்ணுறதா நல்லது. அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா அதனோட ஏஜ் 28 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது 4 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் 6வது வாரத்துக்குள்ளேயே வந்து ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டணும். அதுக்கு என்ன வேக்சின் அப்படின்னு கேட்டிங்கன்னா கெனைன் டிஸ்டம்பர் பார்வோ கம்பைண்டாக இருக்கக்கூடிய வேக்சினேஷன் பண்ணுறது நல்லது. அதுலேருந்து 21 நாட்கள் கழிச்சு, சப்போஸ் பப்புனோட ஏஜ் 30வது நாள் நீங்கள் ஃபஸ்ட்டு வேக்சின் போடுறீங்கன்னா அதுலேருந்து 21 நாள் கழிச்சு, அதாவது 51வது நாளில் அதுக்கு ஃபஸ்ட்டு பூஸ்டர் போடணும். இந்த பூஸ்டர் வேக்சின் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 in 1 சொல்லுவோம். அதுக்குரிய வேக்சினேஷனை போட்டுக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செகண்ட் பூஸ்டர். செகண்ட் பூஸ்டர் எப்போ போடணும்னா ஃபஸ்ட்டு பூஸ்டர் போட்டதுலேருந்து 21 நாட்கள் கழித்து செகண்ட் பூஸ்டர் போடணும். ஏன் டாக்டர் இந்த 21 நாள் டைம் பீரியட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேக்சின் போட்டதுலேருந்து முழு இம்யூனிட்டி, முழு ப்ரொடக்ஷன் கிடைக்கிறதுக்கு மினிமம் 3 வீக்ஸ் டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த 21 நாள் கேப்லாம் சொல்கிறது. ஸோ 21 நாள் கழித்து வேக்சின் போடும்போது கண்டிப்பாக அந்த டாகுக்கு இம்யூனிட்டி வந்து ப்ராப்பராக டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கம்பைன்டு வேக்சின் எப்படி போடணும் அப்படிங்கிறத உங்கள் பப்பிளுடைய ஏஜ் வந்து 30வது நாளாக ஸ்டார்ட் பண்ணால் எந்தெந்த டேட்டில் போடணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நான் வந்து கொடுக்குறேன். அது உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. பட் இது வந்து அதனோட ஏஜை பொறுத்து தான் டிசைட் ஆகுதே தவிர எல்லா பப்புக்கும் ஒரே மாதிரியான ஷெட்யூல் கிடையாது. ஸோ அந்த ஷெட்யூல் வந்து நீங்கள் எந்த ஏஜில் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வேரி ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரேபீஸ். ரேபீஸ் அப்படிங்கிற வேக்சின் வந்து எந்த ஏஜில் போடணும் அப்படின்னா அது பப்போட ஏஜ் 90 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். அப்போ தான் வந்து அந்த மெட்டர்னல் டிரைவ்டு ஆன்டிபாடிஸ் லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து 12 வாரம் முடிஞ்சிருக்கணும் அல்லது 90 நாள் முடிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து ரேபீஸ்க்குரிய வேக்சினேஷன் ஃபாலோ பண்ணணும். ஸோ ரேபீஸ்க்கு பூஸ்டர் போடணுமான்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் ரேபீஸ்னுடைய தொற்று வந்து மிக அதிகம். அதனால் ப்ரிவென்ஷன் பண்ணுறதுக்கு பெட்டர் பூஸ்டர் போட்டுக்கு நல்லது. அடுத்தது நான் core vaccine kennel cough. Kennel cough பார்த்தீங்கன்னா எந்த ஏஜில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா 6 to 8 வீக்கில் ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு வந்து 2 பூஸ்டர் போட்டுக்கிறது நல்லது. இதுக்கு உள்ள கேப் பீரியட் பார்த்தீங்கன்னாலும் அதுவும் 21 நாட்கள் தான். ஸோ எந்த ஒரு வேக்சினுக்குமே அந்த டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா 21 நாள் கேப்பில் தான் அதனோட பூஸ்டர் வேக்சின்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணணும். இப்போ பப்பிக்குரிய வேக்சினேஷன் ஷெட்யூல் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் அடல்ட் பெட்டு வச்சுருக்கிறீங்க, அந்த அடல்ட்டுக்கு எப்போ வந்து வேக்சின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதாவது ஆனுவல் வேக்சினேஷன் தான் ஒரே வழி, வேறு எந்த வழியும் கிடையாது. ஆனுவல் வேக்சினேஷன் மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். சப்போஸ் ஆனுவல் வேக்சினேஷன் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாத விட்டுட்டோம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் அதாவது ஜனவரி மாதம் உங்களுக்கு ஆனுவல் வேக்சினேஷன் வருது, ஆனால் நான் ஜனவரியில் போடல, ஒரு 3 மந்த்ஸ் கழித்து வந்து நான் போட்டேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து கண்டிப்பாக அந்த 2 to 3 months பீரியடில் அதனோட இம்யூனிட்டி லெவல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் பெட்டர் வந்து பூஸ்டர் வேக்சின் போட்டு வேக்சினேஷனை வந்து ஸ்டாப் பண்ணுறது நல்லது. எதனால் பூஸ்டர் போடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்தவரை கெனைன் டிஸ்டம்பர், பார்வோ, ரேபிஸ் போன்ற டெட்லியஸ்ட் வைரல் டிசீஸ் எல்லாமே வந்து ப்ரிவலன்ஸ் அதிகம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பப்புக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக வேக்சின் போடாதப்போ இம்யூனிட்டி லெவல் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கண்டிஷனில் வந்து உங்களுடைய பப்புக்கு வந்து நோய் வர்றதுக்கு கூட வாய்ப்பு அதிகம். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ண அப்படின்னா பெட்டர் வந்து பூஸ்டர் போட்டுக்கிறது நல்லது. பட் எல்லா கண்டிஷன்லையும் எப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும். அதுக்கு வந்து பெட்டர் வந்து வெட்டினரி கன்சல்டேஷனோட நீங்கள் அதுக்கு பூஸ்டர் வேணுமா வேண்டாமாங்கிறது டாக்டர் டிசைட் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுவார். ஸோ அதனால் வந்து உங்கள் ஏரியாவில் டிசீஸ் ப்ரிவிலன்ஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா பூஸ்டர் போட்டுக்கிறது நல்லது. உங்கள் பெட்டுக்கு ஆனுவல் வேக்சினேஷனை ஸ்கிப் பண்ணிட்டீங்க, அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆனுவல் வேக்சினேஷனோட பூஸ்டர் வேக்சினேஷன் போடுறது நல்லது. இது வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வெட்டோரை அட்வைஸ் பண்ணி செயல்படுறது தான் சிறந்தது. அடுத்ததாக ஆனுவல் வேக்சினேஷன் எவ்வளோ வருஷத்துக்கு போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெட்டினோட லைஃப் ஸ்பேன் ஃபுல்லாக போடணும். ஆமாங்க, அதனோட ஆயுட்காலம் ஃபுல்லாக வந்து ஆனுவல் வேக்சினேஷனை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறது நல்லது. கெனைன் டிஸ்டம்பர், பார்வோ மற்றும் ரேபிஸ் போன்ற டெட்லியஸ்ட் டிசீஸ்லேருந்து உங்களுடைய பெட்டை பாதுகாக்கிறதுக்கு ஒரே வழி வேக்சினேஷன் தான்.
வேக்சினேஷனை ப்ராப்பராக போடுங்க. உங்கள் பெட்டை வந்து இது போன்ற டெட்லியஸ்ட் டிசீஸ்லேருந்து காப்பாற்றிக்கலாம். இது வரைக்கும் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Thank you everyone, have a nice day.